அமீரகத்தில் வரும் ஜூன் பதினாறாம் தேதி ஈத் அல் அதா பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அமீரகத்தில் உள்ள அனைத்து தனியார் துறை ஊழியர்களுக்கும் ஈத் அல் அதாவிற்கான அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களை அமீரக அரசு தற்போது அறிவித்துள்ளது. அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தனியார் துறைக்கான ஈத் அல் அதா விடுமுறை நாட்களானது ஜூன் பதினைந்து சனிக்கிழமை முதல் ஜூன் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை வரை இருக்கும் என கூறியுள்ளது. மேலும் பொதுத்துறை ஊழியர்களுக்கும் அதே தேதிகளில் விடுமுறையை கொண்டாடுவார்கள் என கூறியுள்ளது. ஹிஜ்ரி நாட்காட்டியின்படி அரஃபா தினத்தை குறிக்கும் துல்ஹஜ் ஒன்பது ஜூன் பதினைந்து சனிக்கிழமையன்று வருகிறது. இந்த நாளில் முஸ்லிம்கள் அனைவரும் நோன்பு வைப்பது வழக்கமாகும். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளான ஜூன் பதினாறாம் தேதி ஈத் அல் அதா பண்டிகை கொண்டாடப்படும். மேலும் அந்த நாளில் முஸ்லிம்கள் அனைவரும் அதிகாலை நடத்தப்படும் சிறப்பு தொழுகையில் கலந்து கொள்வார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.